வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து மீளப் பெறப்படும் இல்லங்கள் ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அறிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களின் கொடுப்பனவுகள் ரத்து, விரைவில் சட்டமூலம். ராணுவ முகாமிலிருந்து காணாமல் போன ஆயுதங்கள். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பில் புதிய அறிவிப்பு. இனி ராஜபக்சாக்கள் மீண்டளவே முடியாது அடித்து கூறுகின்றது அனுரணி. விவசாயிகள் திருப்தியடையும் வகையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை பிரதியமைச்சர் உறுதி. கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் ராணுவ படையினருக்கு தளபதி விடுத்த எச்சரிக்கை. கொழும்பு நோக்கி 49 பயணிகளுடன் பயணித்த பேருந்து விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. போலீசாரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் மரணம், யாழ்ப்பாணத்தில் பதற்றம். இலங்கையில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட 4 பேர் இன்டர்போல் அதிகாரிகளால் கைது.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களையும் அரசாங்கம் மீளப்பெறும் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake அறிவித்துள்ளார்.
களுத்துறை பகுதியில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதன்போது ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்திற்கான வாடகை மாதத்திற்கு 4.6 மில்லியன் ரூபாய்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது தாம் தங்கியிருக்கும் வீடுகளுக்கான வாடகையை அவர்கள் செலுத்த வேண்டும். தற்போதுள்ள சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் ஒரு குடியிருப்பு அல்லது அவர்களின் சம்பளத்தில் 1/3 பங்கை பெறுவதற்கு உரிமையுண்டு. அவர்களுக்கான உதவி கொடுப்பனவை அரசாங்கம் 30,000 ரூபாவாக கட்டுப்படுத்தும். இது அவர்களின் சம்பளத்தில் 1/3 பங்காகும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகை, கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகை தவிர அனைத்து அமைச்சர்களின் விடுதிகளும் ஹோட்டல் திட்டங்கள் அல்லது பிற பொருத்தமான பயன்பாடுகளுக்கு வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்யும் சட்டமூலத்தை வெகு விரைவில் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வருவேன் என்றும் அவர் தெரிவித்தார். முன்னாள் அரசாங்கத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்திய வாகனங்களை எதிர்வரும் மாதத்திற்கு பின்னர் ஏலத்திற்கு விடுவேன். அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த நிதியை திரைசேரிக்கு அனுப்புமாறு உரிய அமைச்சுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளேன். இவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் மோசடியாளர்கள் தற்போது திணறுகின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்யும் சட்டமூலத்தை வெகு விரைவில் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வருவேன். பாராளுமன்றத்திற்கு உணவுப் பொதியுடன் வருமாறு குறிப்பிடவில்லை. பாராளுமன்றத்தில் உணவு பெறுவதாயின் அதற்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஒருவேளை உணவுக்கு 2000 ரூபாய் செலவாகுமாயின் உறுப்பினர்கள் 2000 ரூபாவை செலுத்த வேண்டும். இன்னும் ஓரிரு நாட்களில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருக்கும் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட மாட்டாது.
இந்த மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்தார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் இலங்கை ராணுவ முகாமிலிருந்து காணாமல் போயிருந்த 73 T56 ரக துப்பாக்கிகள் பாதாள உலக குழுக்களிடம் சிக்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த செய்தி தேசிய பாதுகாப்புக்கு ஒரு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் காணாமல் போன ஆயுதங்களில் 38 ஆயுதங்களை அதிகாரிகள் வெற்றிகரமாக மீட்டுள்ளதுடன் மீதமுள்ளவை இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் என்று 13 ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு கருதி மீதமுள்ள ஆயுதங்களை மீட்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அஸ்வசும இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பித்து குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் கணக்கெடுப்பு நாளை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
இரண்டாம் கட்டமாக சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்கள் நலன்புரி நன்மைகள் சபையினால் பெறப்பட்டுள்ளன. அதன்படி இந்த விண்ணப்பங்களிலிருந்து நிவாரண பலனை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த கணக்கெடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதல் கட்ட நிவாரணத்திற்காக 34 லட்சம் விண்ணப்பங்கள் நலன்புரி சபையால் பெறப்பட்டன. அதில் கிட்டத்தட்ட 18 லட்சம் பேர் நிவாரண பயனாளிகளாக தகுதி பெற்றனர்.
ராஜபக்ஷக்கள் இனிமேல் மீண்டெழ முடியாது என்று விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ராஜபக்ஷாக்கள் அரசியலிருந்து தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களின் மொட்டு கட்சியை மக்கள் அடியோடு சிதைத்து விட்டார்கள். அவர்களின் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இனிமேல் மீண்டெழ முடியாது. ஜனாதிபதி பிரதமர் பதவிகளுக்கு ஆசைப்பட்ட நாமல் ராஜபக்ஷ இறுதியில் தேசிய பட்டியல் ஊடாகவே நாடாளுமன்றம் வந்தார். அவர் இன்றும் வெட்கமில்லாமல் வீரவசனம் பேசுகின்றார். சீனாவிற்கு சென்று வந்த ஜனாதிபதி அனுரகுமாரவை விமர்சிப்பதற்கு நாமல் ராஜபக்ஷவிற்கு இந்த தகுதியும் கிடையாது. தனது தந்தை மஹிந்த ராஜபக்ஷவுடன் இணைந்து கொலைகளை, ஊழல் மோசடிகளை செய்த நாமல் ராஜபக்ஷ இன்று நல்ல மனிதர் போல் வேடம் போட முயல்கின்றார். என்ன வேடம் போட்டாலும் ராஜபக்ஷ குடும்பத்தினரால் இனிமேல் மீண்டெழ முடியாது என்றார்.
விவசாயிகள் திருப்தி அடையும் வகையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படும். விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யும் 1 கிலோகிராம் நெல்லுக்கு உத்தரவாத விலைக்கு மேலதிகமாக 2 ரூபாய் வழங்கப்படும் என்று விவசாயத்துறை மற்றும் கால்நடை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார்.
2023 மற்றும் 2024 ஆண்டு காலப்பகுதியில் விவசாயிகளிடமிருந்து அரசாங்கம் 1000 மெட்ரிக் டன்னுக்கும் குறைவான அளவில்தான் நெல்லை கொள்வனவு செய்துள்ளது. பெருமளவிலான தொகையை பிரதான அரிசி உற்பத்தியாளர்களே கொள்வனவு செய்துள்ளார்கள். சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு தற்போது தீவிரமடைந்ததற்கு இதுவும் ஒரு பிரதான காரணியாகும். மறுபுறம் அரசுக்கு சொந்தமான நெற்களஞ்சிய சாலைகள் முறையாக பயன்படுத்தப்படவில்லை. கடந்த அரசாங்கங்கள் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்வதையே பிரதான தீர்வாக கொண்டிருந்தது. இதற்கமைய பாழடைந்துள்ள அரசு நெற்களஞ்சிய சாலை புனரமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முறை பெருமளவில் நெல் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும். நெல்லுக்கான உத்தரவாத விலையை 150 ரூபாவாக நிர்ணயிக்குமாறு விவசாயிகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். விவசாயிகள் திருப்தியடையும் வகையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை தீர்மானிக்கப்படும் என்றார்.
இராணுவத்தின் பெயருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துவோருக்கு தராதரம் பாராது இராணுவ சட்டங்களின் பிரகாரம் தண்டனை விதிக்கப்படும் என்று இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ எச்சரித்துள்ளார்.
இராணுவ படையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் படை அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு அபகீர்த்தி ஏற்படுத்துவோர் உடன் சேவையிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று இராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அனைத்து துறைகளிலும் ஊழல் மோசடிகளை மேற்கொள்வோர் இருக்கக்கூடும். அவ்வாறானவர்கள் இராணுவ சேவையில் கடமையாற்றி வந்தால் அவர்களுக்கு எதிராக போலீசார் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவில் சேருநுவர கந்தலாய் வீதியில் உள்ள கல்லாறு ராணுவ முகாமுக்கு முன்னால் உள்ள வளைவுக்கு அருகில் இன்று காலை பேருந்து ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து ஒன்று விபத்திற்கு உள்ளானது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலகி வீதியோரத்தில் இருந்த மரத்தில் மோதி கவிழ்ந்ததிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து இடம்பெறும் போது பஸ்ஸில் சுமார் 49 பயணிகள் இருந்துள்ளார்கள். மேலும் பஸ் சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட 14 பயணிகள் விபத்தை தொடர்ந்து சிகிச்சைக்காக சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அதன் பின்னர் சாரதி மற்றும் 9 பயணிகள் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். விபத்திற்கான காரணம் சாரதியின் கவனயீனம் என்று விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலதிக விசாரணையை சேருநுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீசாரினால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர் போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
49 வயதுடைய சந்திரகுமார் சந்திரபாலன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பருத்தித்துறை நகர் பகுதியில் மதுபோதையில் நின்ற வேளை அவருக்கு பிடியாணை உள்ளதாக கூறி வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைக்காக வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இவ்வாறு அழைத்து செல்லப்பட்டவர் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ளதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த நபரின் உடலில் அடிகாயங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசாரின் தாக்குதலாலேயே குறித்த நபர் உயிரிழந்திருக்கலாம் என்று அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறித்த நபர் இரவு உயிரிழந்த நிலையில் வல்வெட்டித்துறை ஊரணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்கிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனையில் மேலதிக தகவல்கள் பெற வேண்டியிருந்ததால் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இந்த அரசாங்கம் மக்களின் வாழ்க்கை செலவை அதிகரித்ததை தவிர குறைப்பதற்கு எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உத்தேச தேர்தல்களில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் விரைவில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகும். மின்கட்டண குறைப்பு தொடர்பான தீர்மானமும் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டவை அல்ல. அது சுயாதீன ஆணைக்குழுவான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தீர்மானமாகும். இதேவேளை மின்சக்தி அமைச்சு மற்றும் நிதி அமைச்சு இதற்கு எதிரான நிலைப்பாடில் இருப்பதாக தெரிய வருகின்றது. இதன் காரணமாகவே இந்த தீர்மானம் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது. எவ்வாறு இருப்பினும் தொடர்ச்சியாக இவ்வாறு செயற்பட அரசாங்கத்தை அனுமதிக்கப் போவதில்லை. 2015 நல்லாட்சி அரசாங்கத்தில் 100 நாட்களில் நாம் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். பொருட்களின் விலைகளை 50% குறைக்கப்பட்டன. அது மாத்திரமன்றி பாரியளவில் மின் கட்டணமும் குறைக்கப்பட்டது. விலை குறைப்புகள் மாத்திரமன்றி அரசு உத்தியோகத்தர்களின் சம்பளம், ஓய்வூதியம் என்பன அதிகரிக்கப்பட்டன என்று கூறியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தேசியத்திற்கு முன்னுரிமை வழங்கி செயற்படாது மத கொள்கையற்ற வகையில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
தேசிய சுதந்திர முன்னணியின் புதிய தலைமை காரியாலயம் நேற்று பத்ரமுல்லை பகுதியில் பௌத்த மத வழிபாட்டுடன் திறந்து வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டின் தேசியம் தொடர்பில் அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை. தேசியத்திற்கு முன்னுரிமை வழங்கி இந்த அரசாங்கம் செயற்படாது. இலங்கையை மதசார்பற்ற நாடாக மாற்றியமைக்கும் வகையில் புதிய அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தவர்கள் அரசாங்கத்தில் முன்னிலை பதவிகளில் உள்ளார்கள். அரசாங்கமும் அந்த நிலைப்பாட்டில் தான் உள்ளது. புதிய மாற்றத்திற்காக மக்கள் புதியவர்களை தெரிவு செய்தார்கள். புதியவர்கள் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி எவ்விடத்திலும் பேசுவதில்லை. ஆகவே புதியவர்களை தெரிவு செய்ததன் பிரதிபலனை மக்கள் தற்போது பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அதிகாரத்தில் இருக்கின்ற போதும் இல்லாத போதும் மக்களின் பிரச்சினைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் நாங்கள் குரல் கொடுப்போம். தேசியத்தை பாதுகாத்தால் மாத்திரமே இலங்கை என்ற அடிப்படையில் முன்னேற்றமடைய முடியும். தேசியத்தை பாதுகாப்பதற்காக செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுவோம். கடந்த காலங்களை காட்டிலும் இனி உத்வேகத்துடன் செயற்படுவோம் என்றார்.
இலங்கையில் குற்றங்களை செய்தமைக்காக போலீசாரால் தேடப்பட்டு வந்து பாரிய குற்றக்கும்பலை சேர்ந்த 4 உறுப்பினர்களை இன்டர்போல் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். துபாய் மற்றும் 3 நாடுகளில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்களின் பெயர்களை வெளியிடாமல் இருக்க பாதுகாப்பு படையினரும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற குற்றவாளிகளின் பெயர் பட்டியலை சர்வதேச போலீசாரிடம் சமர்ப்பிக்க பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அண்மையில் மும்பையில் வைத்து போதைப் பொருள் கடத்தல்காரரும் பிணையில் வெளிவந்த ஒரு குற்றவாளியுமான ஜனத் மதுசங்காவை இந்திய போலீசார் கைது செய்தனர். அதேவேளை கடந்த 20 நாட்களில் நாடு முழுவதும் நடந்த 8 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் 6 குற்ற கும்பலுக்கு இடையில் நடந்தமைக்கான ஆதாரங்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் கொல்லப்பட்டதாகவும் 5 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மொரட்டுவ போலீஸ் நிலையத்திற்கு முன் 100க்கும் மேற்பட்டோர் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டமையினால் நேற்றிரவு அங்கு ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொரட்டுவ பகுதியில் உள்ள சிலரை கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே அப்பிரதேச மக்கள் மொரட்டுவை போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக மொரட்டுவ போலீசார் தெரிவிக்கையில், மொரட்டுவ பகுதியில் உள்ள ஒரு தேவாலயத்தின் முன் மின்பந்தல் கட்டப்பட்டு வருவதாகவும் இதனால் அங்கிருந்த ஒரு குழு வீதியை மறித்து செயல்பட்டு வந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அவர்களை அந்த பகுதியிலிருந்து அகற்ற போக்குவரத்து போலீசார் மேற்கொண்ட முயற்சிகளை ஒரு குழு தடுத்தனர். மேலும் 2 போலீஸ் அதிகாரிகள் தாக்கப்பட்டு தற்போது பாணந்துறை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். தாக்குதல் மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட சூழ்நிலை தொடர்பாக கடமைக்கு இடையூறு விளைவித்ததற்காக மொரட்டுவ போலீசார் 5 பேரை கைது செய்துள்ளனர். இருப்பினும் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மொரட்டுவை போலீஸ் நிலைய வளாகத்திற்கு வருகை தந்துள்ளனர். நிலைமையை கட்டுப்படுத்த அருட்தந்தை சிரல் காமினி உட்பட பல பாதிரியாளர்களும் அங்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த படகு ஒன்று நீர்க்கசிவு காரணமாக கடலில் மூழ்கியுள்ளது.
மூழ்கியுள்ளது. குறித்த படகு வெளிநாட்டிலிருந்து கொண்டுவரப்பட்டு கடல் நடுவில் கைவிடப்பட்டு சென்றிருந்த நிலையில் பின்னர் காலி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய நடத்தப்பட்ட பொது ஏலத்தில் ஒரு நிறுவனத்தால் இந்த படகு வழங்கப்பட்டிருந்தது. மேலும் அது பழுது பார்க்கப்பட்டு வந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் படகு மூழ்கும் போது அதில் குறிப்பிட்ட அளவு எரிபொருள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னர் தோட்டக்காடு புகையிரத கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தில் குறித்த பெண் மோதி உயிரிழந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்துள்ள நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மரணம் தொடர்பில் மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டிற்கு அருகில் உள்ள தண்ணீர் தேக்கத்தில் விழுந்து 19 மாத குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக வாத்துவ போலீசார் தெரிவித்துள்ளனர். வாத்துவ தல்பெட்டிய பகுதியில் வசிக்கும் குழந்தை ஒன்றை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. தாயும் தந்தையும் வீட்டிலிருந்த தருணத்தில் வீட்டின் முன்னிருந்து தண்ணீர் தேக்கத்தின் அருகே குழந்தை இருந்துள்ளதாகவும் சிறிது நேரத்தின் பின் குழந்தையை காணவில்லை என தேடிய போதே குழந்தை நீரில் விழுந்துள்ளமை தெரிய வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் பாணாந்துறை ஆதார மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. வாத்துவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.